Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டார்குப்பம் பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆண்டார்குப்பம் பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் பல நூற்றாண்டு மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். கோவிலில் கிருத்திகை, பரணி, சஷ்டி, தைப்பூசம், செவ்வாய்க்கிழமைகளில் பல நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். கோவிலின் சிறப்பம்சமானது செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து 7 வாரங்கள் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வீடு கட்டுதல், திருமண தடை, குழந்தை பாக்கியம், தோஷங்கள், பண கஷ்டங்கள் அனைத்தும் தகடுபொடி ஆகிவிடும் என பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. கடைசி 7ஆம் வாரம் அன்று தங்களால் முடிந்த பிரசாதங்களை பக்தர்களுக்கு அளித்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று கிருத்திகை நன்னாளில் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வந்துள்ளனர். மேலும் வருகின்ற 16-01-2025 மாலை 5:30 மணி அளவில் திருக்கல்யாண மகோற்சவம் நடைபெற உள்ளதால் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கோவில் நிர்வாகம் அழைப்பு விடுத்துள்ளனர். PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.